அத்தனை புயலின் நடுவிலையும் நீங்க சமாதானமா படுத்துறங்க முடியும். அத்தனை பிரச்சனையின் மத்தியிலையும் நீங்க சமாதானமாய் படுத்துறங்க முடியும். அவ்வளவு வியாதியின் மத்தியிலையும் நீங்க சமாதானமாய் படுத்துறங்க முடியும். அந்த தைரியத்தை கர்த்தர் கிருபையாய் தருவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு தீர்மானம் எடுக்கணும். நம்பர் 2, இரண்டாவது என்னன்னா, வருகிற வருஷம் காலையில எந்திரிக்கும் போதே எப்படி எந்திரிக்கணும் சொல்லுங்க? மகிழ்ச்சியோட, சமாதானத்தோட, அப்படி அவருடைய சாயலால காலையில அதான் நீங்க நானோ நீதியில் உமது முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உம்முடைய சாயலால் நான் திருப்தியாவேன். வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான். காலையில தேடுகிறது பிரச்சனை இல்லை, தேடுகிறது மாதிரி நடக்கணும். அப்படின்னா காலையில ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வந்து கத்திட்டே இருக்க முடியாது. சில நேரத்தில் நம்மளை கத்திட்டு இருக்கிற மாதிரி தான் பிள்ளைகள் அப்படி செய்வாங்க. சிலர் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆண்களுக்கு என்ன பாஸ்டர் பிரச்சனை இல்லை, நீங்க பாட்டுக்கு படுத்து தூங்குவீங்க, பெண்கள் எங்களுக்கு தானே கஷ்டம், நாங்கள் தானே பிள்ளைகளை எழுப்பி விடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய வீட்டில் நிறைய ஆண்களும் காலையில் எந்திரிக்கிறாங்க. பெண்களுக்கு பெட் காஃபி கூட நிறைய ஆண்கள் கொடுக்குறவங்க கூட இன்னைக்கு உலகம் அப்படியே நல்லா வித்தியாசமாக மாறிடுச்சு. அது சந்தோஷம்தான். நீங்கள் நிறைய பேர் பார்க்குறத பார்த்தா எங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று கிடைக்காதா அப்படின்னு பார்க்குறீங்க. சிலருக்கு அப்படி கிடைக்கும், சிலருக்கு இப்படி கிடைக்கும். அதெல்லாம் நம்ம வந்து எல்லாருக்கும் எல்லாம் எப்படியும் கர்த்தர் தருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் எது கர்த்தர் தர்றாரோ அது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில் எழும்பி மனைவி நமக்கு காஃபி கொடுத்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலையில் எழும்பி கணவன் நமக்கு காஃபி கொடுத்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன ஆமேனே வரமாட்டேங்குது. ஆமேன். எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, நான் காலையிலே விழிக்கும் போது அவருடைய சாயலாகவே திருப்தி ஆவேன். என்னை காலையிலே டென்ஷன் படுத்துறீங்களா, என்னை காலையிலே கோபம் ஏத்துறீங்களா, என்னை காலையிலே வெறுப்பு ஏத்துறீங்களா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன அப்படின்னா, காலையில எந்திரிச்ச உடனே நான் கோவப்பட மாட்டேன்னு தீர்மானம் எடுங்க. என்ன நடந்தாலும் நான் டென்ஷன் ஆக மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் கவலையோட எந்திரிக்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் பயத்தோட எந்திரிக்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுங்க. அந்த நாளிலே எவ்வளவு பெரிய சவாலா இருந்தாலும் அந்த சவாலை என் கூட இருக்கிற ஆண்டவர் அந்த சவாலை ஜெயிக்கக்கூடிய கிருபை தருவார். இத்தனை நாட்களும் என்ன நடத்தின கர்த்தர் இன்னைக்கும் என்ன நடத்துறதற்கு வல்லவர் என்கிற ஒரு துணிவுள்ள இருதயத்தோடு என் பிள்ளைய கர்த்தர் நடத்துவார், என் பையனை கர்த்தர் நடத்துவார், என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார். நானோ விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். ஹல்லேலூயா.